இன்றைய ராசி பலன்கள் மேசராசி உயிர்களே குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும் சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்புகளை மேம்படுத்துவீர்கள் குழந்தைகள் வழிபாட்டின் பயணங்கள் சாதகமாக அமையும் நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள் நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும் குடும்ப நபர்களிடம் அனுசரித்து செல்லவும் திசபராசி உயிர்களே வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாக அமையும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் தாய் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும் உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகளும் பதவிகளும் சிலருக்கு கிடைக்கும் எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவடைவதில் காலதாமதம் உண்டாகும் ராசி உயிர்களே திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள் உத்தியோக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும் உடனிருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு மேம்படும் மறைமுகமான தடைகளில் வெற்றி கொள்வீர்கள் கடகராசி உயர்களே மனதில் கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும் பலவிதமான குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும் வியாபார பணிகளில் தனவரவுகள் மேம்படும் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும் பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும் பொன்பொருள் மீதான ஆர்வம் ஏற்படும் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும் சிம்மராசி உறவினர்களின் வெளியில் விட்டுக் கொடுத்து செல்லவும் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும் இனம் புரியாத சில கனவுகளின் மூலம் மனக்குழப்பம் உண்டாகும் திடீர் பயணங்களால் அழைச்சல் ஏற்படும் வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும் மனதில் தம் செயல்படவும் கண்ணிராசி உயிர்களே வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளவும் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும் உழைப்பிற்கு உண்டான உயர்வு தாமாக கிடைக்கும் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள் துலாம்ராசி உயிர்களே உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்திப்பீர்கள் மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள் உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும் கடினமான விஷயங்களையும் எளிமையாக புரிந்து கொள்வீர்கள் எதையும் சமாளிக்கும் விருச்சக ராசி உயிர்களில் உத்தியோகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும் மருத்துவம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும் சமூகம் பற்றிய புதிய கண்ணூட்டம் பிறக்கும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் ரசனை தன்மையில் மாற்றம் உண்டாகும் தனுசராசி உயிர்களை மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வருவீர்கள் தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் உழிவீர்கள் பணிநிமித்தமான ஒத்துழைப்பு வெளிவட்டாரத்தில் ஏற்ற உண்டாகும் மகர ராசி நூர்களில் சமூக வட்டார அமைப்புகளின் மூலம் மனதில் சஞ்சலங்கள் தோன்றும் அறியும் நிர்வாகத்திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும் மக்கள் தொடர்பு துறைகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும் எதிலும் பதற்றமின்றி செயல்படவும் வியாபாரத்தில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும் விவாதங்களில் தலையிடுவதை குறைத்துக் கொள்ளவும் கும்பராசி சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும் மனப்பான்மை செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும் சிக்கலான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள் மீனராசி உயிர்களே சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டுகளை பெறுவீர்கள் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயமான சூழ்நிலை ஏற்படும் அரசு விஷயங்களில் அனுகூலம் உண்டாகும் வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும்